கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம் ஓசூர் பப்ளிக் ஸ்கூல் என்ற தனியார் பள்ளியில் பாரம்பரியத்தை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்பட்டது. நமது இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தேழு ஆண்டுகள் நிறைவடைந்து எழுபத்தெட்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் நமது நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பும் அதனைப் பெற்ற பொழுதும் இந்திய மக்கள் எவ்வாறு வாழ்ந்து வந்தார்கள் என்பதை தற்போதைய தலைமுறைக்கு எடுத்துக் கூறும் விதமாக கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. இரண்டு நாள் பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வரும் இந்த கண்காட்சியில் நமது நாட்டின் பண்டைய பாரம்பரியத்தை எடுத்து விளக்கும் விதமாக சுதந்திரத்திற்கு முன்பு மக்கள் எவ்வாறு வாழ்க்கை முறையை பின்பற்றினார்கள் என்பதை விளக்கும் விதமாக அவர்கள் பயன்படுத்திய நாணயங்கள், மண்பாண்டங்கள், உழவுத் தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள், உணவு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட மண்பாண்டங்கள் உட்பட ஏராளமான பண்டை மரபுகளை விளக்கும் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தன. இது பற்றிய விளக்கங்களை அந்த பள்ளி மாணவ மாணவிகள் பார்வையாளர்களுக்கு எடுத்து விளக்கினார்கள். இதில் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் கண்காட்சியைக் கண்டு ரசித்தனர். நமது நாட்டின் பண்டை மரபுகள் மற்றும் பாரம்பரியத்தை வரும் தலைமுறையினருக்கு எடுத்து விளக்கும் விதமாக இங்கு ஒரு மாறுபட்ட விதமாக சுதந்திர தின விழாவை இந்த பள்ளியில் கொண்டாடி இருக்கிறோம். மேலும் தொழில் நுட்பங்கள் மற்றும் விஞ்ஞான வளர்ச்சி ஆகியவை இல்லாத நிலையில் மக்கள் எப்படி நிறைவுடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கை முறையை கையாண்டார்கள் என்பதை மாணவர்களுக்கு எடுத்துக் கூறி அவர்களும் இதில் ஈடுபட்டு பிறருக்கு எடுத்துக் கூறும் விதமாக இந்த சுதந்திர தின விழாவை கொண்டாடி வருகிறோம் என பள்ளியின் முதல்வர் திருமதி சிந்து அனு தெரிவித்தார்.
என் பேர் சிந்து அனு. நான் வந்து Hosur பப்ளிக் ஸ்கூல் பிரின்சிபல். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு வந்து இந்தியாவோட எழுபத்தெட்டாவது இண்டிபெண்டன்ஸ் டே. ஆனால் Hosur பப்ளிக் ஸ்கூல்ல நாங்கள் வந்து வித்தியாசமா அதை கொண்டாடலாம் சொல்லி அப்படி ஒரு யோசனை வந்தது. சம்ஸ்கிருதி சொல்லி ஒரு ஹிந்தி வேர்ட், சம்ஸ்கிருதம் வேர்டே நாங்கள் யூஸ் பண்ணினோம். சம்ஸ்கிருதி சொல்லியாச்சுன்னா ட்ரெடிஷன்ஸ் அர்த்தம். அப்போ இந்த இண்டிபெண்டன்ஸ் கிடைச்ச டைம்ல நம்ம ஜனங்க எப்படி வாழ்ந்தாங்க, டிஜிட்டலைசேஷன் இல்லை, டெக்னாலஜி இல்லை, மிஷின்ஸ் இல்லை, இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு அவசியம் தெரியணும். ஏன்னா சிபிஎஸ்சி வந்து ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் சொல்றாங்க. ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் சொல்லியாச்சுன்னா அவங்களுடைய பிரெயின், ஹார்ட், ஹேண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு ஆட்டிடியூட் டெவலப் பண்ணணும், ஒரு பர்சனாலிட்டி டெவலப் பண்ணணும். ஸோ என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சொல்லி சிபிஎஸ்சி வந்து ஸ்டார்ட் பண்ணின உடனேயே நாங்கள் வந்து எங்கள் ஸ்கூல் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள். நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணின ஒன் ஆஃப் the examples இதுதான். இது வந்து நாங்கள் என்ன பண்ணினோம்னா, ஒவ்வொரு குழந்தைகள்கிட்டயும் சொல்லி அவங்க அவங்க கையில் இருக்கிற பொருள் தாத்தா பாட்டி கிட்டையெல்லாம் அவங்க இன்டராக்ட் பண்ணி அந்த பொருளை எல்லாம் கலெக்ட் பண்ணி இங்கே வந்து பெரிய ஒரு டுவெண்ட்டி ஸ்டால்ஸை நாங்கள் ஹாஸ்ட் பண்ணினோம். இது மட்டும் இல்லை, ட்ரெடிஷ்னல் கேம்ஸ் எப்படி சந்தோஷமா இருந்தாங்க, ஒரு சின்ன வீட்லயே சந்தோஷம் எப்படி அவங்க பார்த்தாங்க, ஒரு திண்ணை சொல்லி அங்க மாதிரி உட்காந்து சாப்பாடெல்லாம் ஒரு சின்ன ஒரு இதுல அவங்க சுச்சுவேஷன்ல எப்படி சாப்பிட்டாங்க, ட்ரெடிஷ்னல் டான்சஸ் இதெல்லாம் சொ சொல்லி கொடுத்தோன்னே எங்க குழந்தைங்கள் எல்லாம் ரொம்ப சர்ப்ரைஸ்ஃபுல்லா கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு காலம் இருந்ததா இந்தியால? அதனால எங்க ஸ்கூல் வந்து ரொம்ப கம்பல்சரியா ட்ரெடிஷன்ஸ்க்கும் கல்ச்சருக்கும், அதாவது இந்தியன் ஈத்தோஸ், இந்தியன் வேல்யூஸை ஹைலைட் பண்ணி தான் Hosur பப்ளிக் ஸ்கூலோடைய ஒன் ஆஃப் the விஷனே அதுதான். ஸோ அதனால தான் இந்த இந்த ரெண்டு நாள் நாங்கள் பப்ளிக்கே நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து அதை விட்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.